எங்க அப்பனுக்கு புத்தி கிடையாது.
யாரு யாருக்கு? காசி மன்னனுக்கா?
காசி மன்னனுக்கு.
ஏன் என்ன காரணம்?
உனக்கு புத்தி இருந்தா, உனக்கு அறிவு இருந்தா, உனக்கு ரோஷம் இருந்தா,
இருந்தா இருந்தா
ஆமா.
உனக்கு மானம் இருந்தா, உனக்கு வெக்கம் இருந்தா, உனக்கு சிக்கு இருந்தா, ஏண்டா தன்னுடைய பொருளை எடுத்து தான தர்மம் பண்ணலாமா?
ஆ வெக்கம் இருந்தா, ஆமா. ஆ பண்ணக்கூடாது, பண்ணக்கூடாது, செய்யக்கூடாதுங்க, பெரிய தவறு.
என்ன பண்றான் எங்க அப்பா?
ஆ என்ன செய்யறான்?
ஏய், காசிமா நகரத்திலேயே இருந்த காலத்திலேயே பெரிய பெரிய ஆலயங்களை கட்டினான்.
ஓ நகரத்திலே ஆமா.
ஆமா, அப்படி ஆலயத்தை கட்டுறானே, அது யாருக்கு பணம்?
ஆமா.
யாருக்கு பணம்? யாருக்கு பணம்? பண்ணலாமா?
எல்லாம் உங்களுடைய பணம். ஆ ஆஹா, செய்யக்கூடாதுங்க.
பண்ணலாமா? ஆலயத்தை கட்டலாமாடா?
ம், கட்டக்கூடாது.
அது மட்டுமல்ல, மரத்திற்கு மரம் வேறு, தெரு தெரு மூளை எஞ்சா.
ஆ
மரத்திற்கு மரம் வேறு, தெரு தெரு மூளை எஞ்சா. மண்ணெல்லாம் சாமியா சுதா, கரு கல்லெல்லாம் சாமியா சுதா, பசு பொண்ணெல்லாம் சாமியா சுதா. தம்பி,
ஓ
ஒரு கிராமம் இருக்கு, ஒரு நாடு இருக்கு.
ஆமா. ஆஹா.
அந்த நாட்டுல ஒரு வயதான மூதாட்டி இருந்தாங்க.
ஆ கண்டிப்பாக.
அவங்களுக்கு ஆதுபாதி யாரும் கிடையாது.
யாரும் இல்லை.
அவங்க ஒரு அனாதை பாட்டி.
ஆஹா.
அவங்க என்ன பண்றாங்க, ஊர் ஓரமா ஒரு புறம்போக்கு இடம் இருக்கும்.
ம் ஆஹா. ஆமா.
அதில் போயிட்டு ஒரு அஞ்சு சென்டோ ஆறு சென்டோ குடிசை போட்டு இருப்பாங்க.
ஆ ஒரு குடிசை போட்டு ம் ஆமா.
ஆனா இந்த மாதிரி ஊர்ல இருக்கவன் நாலு பேர் பார்ப்பான், என்னடா இது நாட்டக்காரு தர்மகர்த்தா எல்லாம் பார்த்து ஒரு வயதான பாட்டி போய் ஒரு அஞ்சு சென்ட் ஆறு சென்டோ மண்ணை வளைச்சிட்டாலே அவரை விடக்கூடாது அப்படின்னு என்ன பண்ணுவான், இரவோடு இரவாக சென்று அந்த பாட்டி இருக்கிற இடத்துல ஒரு செங்கல்லை எடுத்து போய் நட்டு வச்சிருவான்.
ஆ நாட்டா நாட்டா தர்மகர்த்தா தர்மகர்த்தா தலைவர். ஆ ஆமா ஆமா. ஆ ஆஹா. என்ன செய்வா? ஆமா. ம் ஆஹா. இதான் இதான் என் எல்லைக்கல்லு, என் மண்ணு எல்லாரும் இருக்கு.
அதுலடா நட்டு வச்சு இதுல முனீஸ்வரன் இருக்கு.
ஆஹா. ஆமா. ஆஹா.
அது மட்டும் இல்ல, என்ன பண்ணுவான், அதுல ஒரு வேப்பங்கண்ணை ஒண்ணு நட்டு வச்சிருவான்.
கல்லை வச்சா போதும். ம் ஆஹா.
நட்டு வச்சுட்டு இதுல முனீஸ்வரன் இருக்குது, இதுல இங்க இருக்காத பாட்டி, இங்க இருந்தா உன்னுடைய உயிருக்கே ஆபத்து, நீ கிளம்பி ஓடிடு
ஆ இருக்கு. ஆ ஆ. ஐயோ, என் என் தாயை காலியாக இந்த வேப்ப மரத்தில் தள்ளி இருக்கா. ம் ம்.
அப்படின்ட்டு இவன் என்ன பண்ணுவா, இங்க முனி இருக்குது பாட்டி பாட்டி, முனீஸ்வரன் தான் உன்னை கொன்னுடும், ஓடி போயிடு.
ஆமா. ஆ ஆஹா. ஆமா. ஆமா. ஐயோ. ஆ ஆஹா.
என்ன பண்ணுவான், அந்த பாட்டியை செண்டு விட்டுட்டு இவன் ஆளுக்கு ரெண்டு செண்டா அந்த மண்ணை பிரிச்சு போடுவான்.
ஆமா. ஐயோ, இங்க இருந்து ஆகாது, நீ கிளம்பி ஓடி போ அப்படின்னு சொல்லி ஆ பாட்டி அனுப்பிடுவாங்க.
ஆ ஆ அது மட்டுமா, சப்பானி நொண்டி முனி, சப்பானி நொண்டி முனி சுப்பிரமணிய சாமி வந்து தலை மொட்டை அடிக்க சொல்லிச்சா, அதுல கொஞ்சம் சந்தனத்தை பூச சொல்லிச்சா.
ஆ
பூச சொல்லிச்சான். தம்பி, ஒரு ஊர்ல என்ன பண்ணுவோம், நாலு நாட்டாமக்காரன் சேர்ந்துக்கிறது.
எப்படிங்க? ஆ ஆஹா.
நாலு நாட்டாமக்காரன் சேர்ந்துட்டு
நான் என்ன சொல்றேன், நம்ம தாறு போற மாதிரி தெரியலன்னு நினைக்கிறேன்.
ஏண்டா
நான் என்ன சொல்றேன், நாடகத்தை மட்டும் நடத்தணும் தான் சொல்றேன்.
ஏன்
இந்த மாதிரி ஊர்ல பேசி என்ன நாடகம் போற மாதிரி நாடகம் போட்டு போக முடியாது.
தம்பி, நான் என் கதையை தான் சொல்ல வரேன்.
ஆ ஆ
இதெல்லாம் திருவிழா நாட்டின் நிலையே டவுட் இல்லடா.
எனக்கு டவுட்டு தான்.
உப்பு வேலூர்.
காலைல நாலு வீலை கட்டிலாம் விடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏய், நானே எல்லாரையும் மறந்து இருந்தாலும் எனக்கு தினசரி தினசரி எங்க இருந்தாலும் ஃபோன் பண்ணுவாங்க.
ஆ ஆஹா.
எங்க இருந்து?
உள்ளன்புதாங்க.
காடாம்புலியூர், பெரிய புறங்கணி, சின்ன புறங்கணி, உப்பு வேலூர், எல்லா ஊர்ல இருந்தும் தினசரி ஃபோன் பண்ணி எந்த ஊர்ல நாடகம் நடக்குது, ஆமா தேதி இருக்குல்ல, நல்லா இருக்கீங்களா, நாடகம் நடக்குதா, நம்முடைய நாடக சபா கூட்டம் நல்லபடியாக அரங்கேற்றம் செய்கிறதா அப்படி என்று இன்றைக்கு நாடகத்துக்கு வரும்போது நம்மளை விசாரிச்சாங்க.
ம். ஆஹா. ஆமாம். ம் ம். ஆஹா. ஆ செய்தி இருக்கா? ம் ம் ம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? எல்லாமே சிறப்பாக இருக்குது. ஆ ஆமாம்.
எங்க இருந்து?
எங்க இருந்து?
மருங்கூர்ல இருந்து.
ஆஹா.
அதனால இதெல்லாம் நம்முடைய தாய் திருநாடு.
மருமூர் போகிறோமே, இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் இருக்கு.
நாடகத்துடைய சாராம்சம் பேசிதான் ஆகணும்.
ஆஹா.
தம்பி, நாலு நாட்டாமக்காரன் என்ன பண்ணுவான்?
ஆ ஆமாம்.
டேய் வாடா, அந்த பையன் நல்லா படிச்சு வேலைக்கு போயிட்டான், நமக்கு தான் வேலை இல்லை, நாம என்ன பண்ணணும், எடுத்துன்னு வந்து ஒரு கள்ளி நட்டு வச்சு இதுக்கு வாழ்முனி, கருமுனி, செம்முனி, சுப்பிரமணி, மாரியாத்தா, காளியாத்தா அப்படி ஒன்று நட்டுட்டு இவன் என்ன பண்ணுவா தம்பி, வசூல் பண்றது.
ஆ வாடா. ஆ ஆ ஆ ஆஹா. ஆ ம். ஆமாம். ஆ ஆஹா. மாரியாத்தா, காளியாத்தா. ஆ ஆ ஆ வேற வச்சுட்டு. ஆ ஆ ஆ ஆ
ஒரு ஒரு குடும்பமா வசூல் பண்றது.
ஒரு ஆள் நோட்டை கையில் வச்சுக்கிட்டு அவங்க மணி யாரும் வெட்டிட்டா.
கையில வச்சுக்கினேன் வீட்டுக்கு அம்பாளுக்கு திருவிழா, ஆளுக்கு ரெண்டாயிரம் கொடுங்க அப்படின்னு வசூல் பண்ணி என்ன பண்றது, ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் அஞ்சு லட்சம் பணம் சேரும்.
ஆ ஆ ஆஹா. ஆமாம் ஆமாம். ஆ ஆ
அதில் என்ன பண்ணுவோம், அந்த மூணு லட்சத்தை விட்டுட்டு இந்த ரெண்டு லட்சத்தை ஆளுக்கு ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் நாலு பேர் பிரிச்சுக்கணுவோம்.
ஆமாம். ஆ பிரிச்சுக்குவாங்க.
பிரிச்சுக்கின்னு என்ன பண்ணுவோம், ஆளுக்கு ஒரு ஒரு மாட்டு வண்டி பிடிச்சிக்கிறது.
ஆ ஆ என்ன செய்வாங்க? ஆ மாட்டு வண்டி.
மாட்டு வண்டியை பிடிச்சிட்டு என்ன பண்ணுவோம், அந்த கோயிலுக்கே வேலை செய்யறதுக்கு மண் அடிக்கிறதுக்கோ கல் அடிக்கிறதுக்கோ அதுக்கே வேலை செய்ய விடுறது.
ம் ம். என்ன செய்வார்? ஆ ஓஹோ. ஆ ஆ ஆஹா.
இவன் எல்லாரும் ஊர்ல நாலு பேர் வந்து கேட்பான், ஆமா நாங்களாம் வசூல் கொடுத்தோமே, நீங்க வசூல் கொடுத்தீங்களா
ஆ ஆ என்ன பின்ன வரியே கொடுத்துருக்க மாட்டான், கோயில் வரியே கொடுத்துருக்க மாட்டான்.
அப்படின்னு கேட்பான்.
அவன் இந்த திருநா பண்ணும்போது வரி கொடுக்காத வந்து கேட்பான்.
ஆ, அவன் என்ன பண்ணுவான்,
டாய் போன வருஷத்தை கணக்கு எடுத்து வந்து காட்டுறாங்கடா அப்படின்னு.
ஏய் அவன் என்ன பண்ண தெரியுமா, இந்த நாலு பேர் சேர்ந்துங்கன்னு, ஏண்டா நீங்க தான் படிச்சீங்க, வேலைக்கு போயிட்டீங்க, சம்பாதிச்சிட்டீங்க, ஆனா நான் தான் மாட்டு வண்டி வாங்கி விட்டேனே, பாரு நீ அந்த காசு கணக்கு கேட்டா என் மாட்டு வண்டி மண் அடிச்சது இல்ல, அது காசு கொடு
ஆ ஆ ஓ ஆமா. ஆ ஆ ஆஹா. ஆ என்ன பின்ன? ஓ ஆ ஆமா. அதே என்ன பின்ன?
அப்படின்னு என்ன பண்ணுவான், இவன் இந்த பணத்தையும் சம்பாதிச்சுக்குவான்.
இது அது கணக்கு தானே. அப்புறம் அது அதுவும் இது கணக்கு தானே.
புரியுதா?
ஆ ஆ
இது எல்லாம் இந்த ஏமாற்று நாட்டாமக்காரன் பண்ற திருட்டு பயல்கள் பண்ற வேலை இது.
ஆ ஆ ஆமா.
புரியுதா? அது மட்டுமா பண்றானுவா, எல்லையிலே போற சாமி கொள்ளையிலே நின்னுக்கிட்டு, எல்லையிலே போற சாமி எழுதிக்கிட்டு கோழிக்கடை வெட்ட சொல்லிட்டா, பக்கத்துல குளம் ஒண்ணு வெட்ட சொல்லிட்டா, குளம் ஒண்ணு வெட்ட சொல்லிட்டா.
ஆ
இவன் என்ன பண்ணணும்? நாலு பேரும் நாட்டாமக்காரு மூணு மாசத்துக்கு ஒரு வாட்டி என்ன பண்ணணுவா?
ஆ ஆமா. ஆ ஆமா.
திருவிழா பண்றது, அந்த பணத்தை வச்சு செலவு பண்றது, வேலைக்கே போறது கிடையாது, உழைக்காம ஏமாத்தி இதை மூலியமா வசூல் பண்ணி சாப்பிட்றது.
வரி வசூல் பண்ணி வீட்டு வேலை பிடிக்கிறது. ஆ ஊரை ஏமாத்தி சாப்பிட்றாங்க.
அது மட்டும் என்ன பண்ணணுவா?
ஆ ஆமா.
ஒரு ஓரமா ஊர் ஓரமா ஒரு கள்ளி நட்டுறது, சாமி நட்டுட்டு, டேய் சாமி நட்டா போதுமாடா, குளம் ஒண்ணு வெட்டணும் இல்ல, குளம் வெட்டணும்டா, அதுக்கு வசூலை போடு அப்படின்னு தண்டோரம் மூலமா வசூலை போட்டு,
ஆ ஆஹா. ஆ ஆ ஆமா. ம். ஆ என்னடா ஒரு மணி நேரம் வேலை செஞ்சாலும் ஜேசிபிக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ஆகுது.
ஆ இவன் என்ன பண்ணணுவா?
ஆ ஒன் ஹவருக்கு. ஆ ஆஹா.
வசூல் பண்ணி அதுல குளம் வெட்டுறேன்னு அதுலயும் எல்லாத்தையும் போர்ஜரி.
ஆ ஆ ஓ அந்த ஆ ஆ ஆ ஆமா.
ஆமா சரி, ஆண்டவனுக்கு வேண்டிக்கிறானுவோ, என்னன்னு வேண்டிக்கிறானுவோ?
என்னது
நான் வந்தா மொட்டையை அடிச்சுக்கிறேன் போடுறேன், ஆ எல்லாம் வேண்டிக்கிறான்ல, மொட்டை அடிக்கிறேன் வேண்டிக்கிறான்ல.
முடி முடிய கொடுக்குறோம், தாலியை வந்து போடுறோம், ஆ நாம பணத்தை கொண்டு வந்து செலுத்துறேன் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. ஆமா. ஆ ஓ ஆ ஆஹா.
சரி சரி ஆண்டவா, இந்த வேண்டுதல் நிறைஞ்சா எனக்கு ஒரே ஒரு புள்ள, என் புள்ள தலையை வெட்டிடுறேன்.
ஆ ஐயோ எனக்கு பத்து வருஷம் ஆகுது திருமணம் ஆகி, எனக்கு இத்தனை வருஷமா பிள்ளை இல்லை, எனக்கு ஒரு பிள்ளை பிறந்தா நான் தா இந்த மாதிரி செய்யறேன்.
ஆ புள்ள இல்ல பிறந்தா என் புள்ளைய கொண்டு வந்து நான் தலையை வெட்டிடுறேன்.
ஆ உண்மையாடா பத்து வருஷமா இல்லாத பிள்ளை பிறந்தாம.
ஏன் உண்மையான பக்தி ஆச்சேடா, உண்மையான பக்தி ஆச்சே, நான் தலையை வெட்டிடுறேன், இல்ல ஒரு பக்கம் காதை அறுத்துக்கிறேன், ஒரு பக்கம் மூக்க அறுத்துக்கிறேன், இந்த மாதிரி வேண்டாங்களா?
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ம் ஆஹா.
இதெல்லாம் விட்டுட்டு எது ஈஸியா இருக்குமோ ஊசி போட்டுக்கிறது,
ம் என்ன பின்ன மொட்டை அடிச்சா மூடி வளர போகுது.
செடல் போடுறது, ஊசி போட்டுக்கிறது, இந்த மாதிரி வேலை தான் பார்ப்போம்ல தவிர வேற ஏதாவது பண்றாங்களா?
ஆ ஆமா. ஆ எனக்கு என்னமோ டவுட்டு தான் நினைக்கிறேன்.
டேய் அது மட்டும் இல்லடா எப்பயா, இவன் என்ன பண்ணணுவா?
ஆ ஓ
ஊர் ஓரமா அந்த காலத்துல பார்த்தனா வெள்ளையர்கள் நட்டு வச்ச கல்லு எல்லை கல் இருக்கும்.
ஆ ஆமா ஆமா. எல்லைக்கல்லு.
இவங்களுக்கு அறிவு இருந்தா தானே அது எல்லை கல்லுனா தெரியும்.
ஆ பைபாஸ் ஓரத்தில் வச்சிருக்கிற மாதிரி வச்சிருக்கோம்.
ஆ இவர் என்ன பண்ணணுவா?
ம் ஆ கட்டிட்டு
ஒரு மஞ்ச பாவாடை எடுத்து போய் கட்டி அதை கட்டிட்டு ஐயோ ஆத்தா ஆத்தா,
ஐயோ பார்த்தா என் ஊரு தெய்வம் அந்த வந்து இந்த மாதிரி உட்காந்து மூளை எல்லையில் வந்து உட்காந்து அப்படின்னு ஒரு ஆளு.
ஆமாப்பா டேய் அதுதான் எல்லை சாமி அப்படின்னு என்ன பண்ணணுவா?
ஆ ஆஹா. இல்லைக்காக தெய்வம்.
ஆ ஒரு மஞ்ச பாவாடையை கட்டி அதில் வரவும் போறோம் பூரா முதல்ல என்ன பண்ணுவான்?
ஆ ஆமா. ஆ ஆ
ஒரு ரெண்டு பேர் போய் அதில் ஊந்து கும்பிடுவான்.
ஆமா.
பிரியாணி போடாங்க.
பிறகு அந்த வழியா வரவன் பூரா அவன் ரெண்டு பேர் என்னடா பண்றானுவோ?
ஐ என்னவாண்டா இவன் போய் ஊந்து கும்பிடுப்பா, பாத்து சாமியா இருக்கும் அப்படின்னு பின்னாடி வரவங்க அப்படி பார்த்து அப்படியே ஊந்து கும்பிடுவாங்க.
சாமி இருக்கு, எல்லை சாமி இருக்கு, அதை பார்த்து எல்லாரும் ஊந்து கும்பிட்டு ஊந்து கும்பிட்டு அது எல்லை கல்லி நான் நினைக்கிறானுவா, அது ஒரு சாமியாகவும்.
ஆ ஆஹா. ஆ அது ஒரு கோயிலா மாறிடும்.
ஆனா அந்த பாவாடை எடுத்து பார்த்தாதான் தெரியும் இந்த ஊரு இத்தனை கிலோமீட்டர்னு எழுதிருக்கும் அதை.
ம் ஆமா ஆமா. அட்ரஸ்.
ஆனா புத்தி இருந்தா, உனக்கு அறிவு இருந்தா இந்த மாதிரி
ஆ ஓ என்ன அதெல்லாம் தராங்க, இந்த மாதிரி வேலை செய்யறா.
ஏண்டா போயும் போயும் இன்னமும் திருந்தல.
ஆ ஆ ஆமா.
அது மட்டுமா பண்றானுவோ?
ம் ம் ஆ ஆமா.
டேய், எங்க அப்பா என்ன பண்ணான்? பள்ளிக்கூடம் கட்டினான். நான் என்ன பண்ண போறேன்?
ஆ
இத பள்ளிக்கூடத்தை பூரா இடிக்க போறேன்.
பள்ளிக்கூடத்தை பூரா இடிச்சுட்டா பசங்க எங்க நின்று படிக்கிறது?
ஏண்டா பள்ளிக்கூடம் இருந்தாதான் பசங்க வந்து படிக்கும்.
ஆ ஆமா.
இவனுக்கு அறிவு வரும்.
ஆ ஆ
இவனுக்கு அறிவு வந்தா என் பணத்திலே படிச்சுட்டு
என்ன ஆ அந்த மாதிரிலாம் ஆகக்கூடாதுங்க.
என் பணத்திலே படிச்சுட்டு பிறகு நம்ம என்னையே வந்து கேள்வி கேட்பானுவோம்.
பின்ன பின்ன நம்மளே நம்மளே கேள்வி கேட்பாங்க. கண்டிப்பா கண்டிப்பா. ஆ ஆ
அதனால எங்க அப்பா அம்மா புத்தி தப்பான காரியத்தை நான் என்னைக்கும் பண்ணவே கூடாது.
அதாங்க உங்க அப்பா சீனிவாசன் ஒரே ஒரு தப்பு பண்ணிட்டான்.
என்ன தப்பு பண்ணிட்டான்?
உன்னை பெத்தான் ஆ ஆ தவறு பண்ணிட்டாருன்றான்.
அவனாடா அவன் அது அவன் பண்ணிட்டாரு. ஆ என்ன செய்தாரு?
ஆ தவறு செய்து விட்டான். ம் உன்னை பெற்றது பெரிய தவறு.
இருக்கட்டும்பா, பெரிய தவறு தான்.
ஆ
எங்க அப்பா பண்ண தவிர நான் பண்ணக்கூடாது.
ஆமா. ஆ
அதனால இந்த கோயிலை பூரா இடிக்க போறேன்.
இப்போ என்கிட்ட வேணா காசு கொடுத்துரு, ஐயாயிரம் கொடுத்துரு.
ஆமா சரி, சாமி இருக்குதுன்ற கடவுள் இருக்குதானே?
ஆ ஆ ஆ நாங்கள் இது ஒன்றும் இல்லை.
ஆ
அதே மாதிரி இந்த வேண்டுதல் கொடுறாங்களே, இந்த கெடா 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 வெட்டுறாங்க, பண்ணி குத்துறாங்க, வீரனுக்கு பண்ணி குத்துறாங்களே, இந்த பண்ணி பயந்துன்னு வரும்.
ஆமா ஆமா ஆ ஆமா
அப்படியே பின்னாடி ரெண்டு வானத்தை விட்டுருவான்.
ஆ
வானத்தை விட்டு விட பண்ணி அப்படியே பின்னாடி ஓடும்.
ஏய், அதை அதை விடு.
ஆ ஆ ஆமா.
ஒரு சேவல் இருக்கும். அதில் என்ன பண்ணுவானுவா?
ஆ ஆமா.
ஃபர்ஸ்ட் ஒரு சொம்பு தண்ணியை ஊற்றுவான். அது என்ன பண்ணும்?
அது என்ன பானையில் இருந்த தண்ணியோ எங்கே இருந்த தண்ணியோ தெரியாது.
தம் கட்டின்னு இருக்கும். அது என்ன பண்ணும்?
ஐஸ் மாதிரி இருக்கும் அந்த தண்ணி.
மூச்சு விடாத இருக்கும். அவன் என்ன பண்ணுவான்?
ஆ ஆ ஆ ஓ ஆ என்ன கொடுக்கலடா?
ஏய், ஆத்தா என்ன உத்தரவு கொடுக்கல, உத்தரவு கொடுக்கலடா அப்படின்னு என்ன பண்ணுவான்?
ஆ ஆ
எட்டு வந்து அண்டா தண்ணியை மொண்டு மொண்டு ஊத்துறான்.
ஊத்துறான்.
அதுக்கு மூச்சு திணறிடும்.
அது என்ன பண்ணும்?
மூச்சு திணறி அது என்ன பண்ணும்?
அப்படியே லைட்டா
தலையாட்டம். தலையாட்டம் உடனே உத்தரவு கொடுத்துருச்சு, ஓடுற ஒரே போடா அப்படின்னுவான்.
ஆ ஆ குடுத்துட்டா விட்றா, ஓடுறா ஒரே போடா. ஆ ஆ
இவனுக்கு அறிவு நல்ல புத்தி இருந்திருந்தா இவன் பையனை உட்கார வச்சு துணியை வச்சு அவன் தலையில தண்ணி ஊத்தி பக்தி தானே, அவன் அறக்க வேண்டி தானே.
ஆமா ஆமா. ம் ஊற்றி ஏன் அவனை அறக்கிறது பின்ன என்ன பின்ன?
ஏண்டா அது மட்டுமா பண்றானுவோ?
ஆ ஆ அது மட்டுமா?
ஏய், அது மட்டுமல்ல, இருக்கக்கூடிய ஆலயங்கள் இருப்பினும் சரி தம்பி, கோயிலும் ஆலயம் கட்டி வைக்கிற எல்லா பொதுமக்கள் வந்து வழிபடுகிறார்கள்.
ஓ ஆ ஆ ஆமா. ஆஹா ஆ ம் ஆமாம் கண்டிப்பாங்க.
வழிபடுகின்ற அளவிலேயே அது எல்லாருக்கும் பொது தானே. ஏண்டா பூசாரி என்ன பண்ணுவாரு?
பொதுவு தான். பூசாரினா அவன் மணி ஆட்டுவார்.
மணி ஆடு மணி ஆடுறா படைச்சிட்டு எடுத்துன்னு வருவாரு.
ஆமாம்.
எடுத்துன்னு வந்து அவர் என்ன பண்ணுவாரு?
ஆ என்ன செய்வார்?
ஒரு பாட்டி, வயதான பாட்டி வருவாங்க, வந்து சாமியை கும்பிட்றன்னு வருவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அவர் காட்டுவார்னு நினைக்கிறியா? ஒரு ஐம்பது ரூபா தாளை போடுவாங்க, ஒரு நூறுரூவா தாளை போடுவாங்க.
ஆ கிடையாது. ம் ஆ ஒரு நூறுரூபா தாள் ஐம்பது ரூபா தாளை போட்டால் விபூதி அப்படியே பொறுமை.
அப்பதான் பக்தியா,
ஆ ஒரு அஞ்சு பத்து போட்டாத போ அப்படின்றது அது தனி.
அப்பதான் பக்தி வருதா? ஆ ஏண்டா இதெல்லாம் உனக்கு பண்றாங்க உண்மையான பக்தியா அது?
ஆ கிடையாதுங்க.
அது மட்டுமா பண்றானுவா?
ம் ம் ஓ
டேய், கோயில் இருந்தா தானே இந்த மாதிரி ஏமாத்தி பிழைப்பானுவா.
ஆமாம்.
அதனால ஆலயங்கள் எல்லாத்தையும் இடிக்க போறேன்.
என்னவோ தெரியல, காலையில அம்போகம் நடக்குமா நடக்காது தெரியல.
ஏம்பா?
எனக்கு வர திக்கு திக்குங்குது.
ஆ
என் பொண்டாட்டி நாளைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா எடுத்துன்னு வான்னு வீட்டுக்குள்ள வரணும் அப்படின்ட்டா.
ஆ
ஏன் ரெண்டாயிரத்தி ஐநூறு போற?
சரி.
அஞ்சூர் இல்லை, பக்கத்துல சூரப்பட்டு.
ஏய், உண்மையான பக்தி தானே, உண்மையான கடவுள் தானே?
ஆமா. ஆ ஆ ஆ கண்டிப்பா.
இவ்வளோ தூரம் பேசுகிறமே, நான் என்ன கேட்குறேன், சாமி இருக்கு நான் ஒத்துக்கிறேன், ஏன் எதிர்க்க வர சொல்லு?
என்ன ஓயதுக்கு வந்து நிற்கும்.
ஆமா.
என்ன இந்த கதையா இருக்கா?
டேய், நான் இவ்வளோ தூரம் பேசுறேன்டா, ஏன் எதிர்க்க வர சொல்லு?
ஆ நீ பேசிட்டு போயிட்டு உன் கனவுல ஒன்றா வரும், வசனம் நேரில் வந்து நிற்காது.
அது உண்டுதான் வரணும்.
ஆமா.
அப்படி இருக்கணும் தம்பி.
ஆ ஓ ஏ ஆ
இந்த தினத்திலேயே ஆமா, வரேன் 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 வரேன்.
என்ன நாளைக்கு மதிக்குது மாதிரி இப்ப யாரு போட்டாங்க இப்படி ஓடுறீங்க?
தம்பி,
என்ன வேஷக்கூட நாலு பேர் தான் இருக்கிறாங்க, யாருமே கூப்பிட்டியா?
ஏய், எனக்கு ஆண்களை பார்த்தாலே ஒரே வாந்தி தான் வரும்.
ஆ ஏன்
ஆண்களை பார்த்தாலே எனக்கு பிடிக்காது.
ஆண்களே பிடிக்காதா?
ஆமாண்டா.
அப்போ பொண்ணை வச்சு நீ வசனம் கேளு.
இங்கோடா, அவசரப்படாத.
ஆ
நான் என்ன பண்ணுவான் தம்பி?
ஆ ஓ
உனதான், ஐயோ உனதான் ரஞ்சிதமே.
ஓ என்ன மாமா?
ஆமாவா தம்பி?
என்ன
நான் என்ன பண்ணுவேன், ஆம்பளை இருக்கிற பக்கமே நான் போக மாட்டேன்.
ஆஹா போறது இல்ல.
ஆஹா.
ஆ
ஆனா பெண்கள் எல்லாம் எல்லாம் வயதான வயதான பாட்டி வயதான விட்டுட்டு சின்ன சின்ன பெண்கள், இளம் பெண்கள், அவங்களெல்லாம் விட்டுடுறா.
ஆஹா பாட்டி ஆயாவா? ஆ ஓ ஒரு திருவிழானா வருவாங்க கூட்டம் கூட்டமா.
இளம் பெண்கள்லாம் எங்க வருவாங்க? ஆமா தம்பி, ஆமா தம்பி, அந்த திருவிழானா அப்படியே ஆசையா ஓடிடுவான்.
ஆ
திருவிழாவுக்கு எங்க பொண்ணை பார்த்தாலும் ஐயோ
யாரும் இனிமேல் இந்த ஊர்ல இனிமேல் ரோல் பண்ணி கிடக்க நீ
தம்பி, அந்த மாதிரி இந்த பாரு, தொள்ளாயிரத்தி ஒன்பது
ஆ ஆ ஓ என்ன
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஒன்பது.
ஒன்பது இந்த பாரு, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பொண்ணுங்கிற.
ஆ ஒன்று குறையா இருக்குதா?
ஆ ஆனா இன்றைய தினத்திலேயே திருவிழாவுக்கு போகணும், ஒரு பெண்ணை கூட விடக்கூடாது.
ஆ ஆ ஒரு ஆள் கூட விடுறீங்க.
பாரு, வயதான பெண்கள்லாம் விட்டுடுவான்.
ஆ ஆ
அப்படியே ரதி மாதிரி லட்டு மாதிரி இருக்கு பத்தியா பொண்ணு, அதை போவான்.
ஆஹா ஆ
என்னுடைய ஆசையின் மூலியமாக, என்னுடைய அழகின் மூலியமாகத்தானே மயக்கி அப்படியே ரதத்துல ஏத்துவான்.
ஆமா. ஆ ஆ ஆ
அப்படியே ஆரோகணித்து வருவான். வச்சு சுத்தம் பண்ண மாட்டான்.
ஆ ஒரு நாள் தான்.
ஒரு நாள் தான், ஒரே நாள் தான்,
இது என்ன குடும்பமா இல்லை குட்டி சோறாடா இது?
ஒரு நாள் கூட கிடையாதுடா, ஒரே ஒரு தடவை தான் கேட்டு ஏற்றி விட்டுருவான்.
ஆ ஆ ஆனால் ஒரு மணி நேரமா பத்து நிமிஷமா அரை மணி நேரமா ஏதோ ஒன்று. ஆ ம் ஆ
ஆமா. ஆனா ஒன்னே ஒன்று போக குறையுது ஆயிரத்துக்கு.
என்ன பண்ணுறீங்க? அதுக்கு ஆள் ஒரு ஆள் சொல்கிறேன், அங்கே போறியா?
எந்த ஆள் சொல்ற?
என் எங்கள் வீட்டில் ஒரு ஆள் இருக்குது.
என்ன ஆள் இருக்கு?
பொண்ணு தானே வேணும்.
ஆமா.
ஒரு பா ஒரு பாப்பா ஒன்று இருக்குது.
ஆ
அந்த பாப்பா வேட்டியா அந்த பாப்பா வச்சுக்க.
ஐயோ ஐயோ ஐயோ, நான் மறந்துட்டே போயிட்டேன்.
யா ஆ எட்டு வாரம்
பொண்ணை இட்டுனுவா, பொண்ணை இட்டுனுவா, பொண்ணை இட்டுனுவா, இப்பயே வேலையை முடிக்கணும், பொண்ணை இட்டுனுவா.
யா நான் என்ன சொல்கிறேன்?
வயசு என்ன இருக்கும்?
வயசு என்னன்னு கேட்டியா?
ஆ வயசு எண்பத்தஞ்சு முடிஞ்சு எண்பத்தி ஆறு ஆகுது.
எக்கு எக்களிக்காதடா.
அப்ப அப்ப வயசுக்கு வந்து ஒரு பத்து நாள் தான் இருக்கும்.
இதோ வரேன், இதோ வரேன், இதோ வரேன், இதோ வரேன், இதோ வரேன், இதோ வரேன், இதோ வந்துட்டேன்.
என்ன அங்க யாருக்கு? ஓ, ஆள் பார்க்க சொல்லலான்னு பண்ணி கிடக்குறியா?
ஆமாடா.
ஆ ஆ ஓ ஆ யாரா?
அது மட்டும் இல்ல, ஆனா தம்பி கல்யாணம் பண்ண யார? அந்த மூதேவியை நானும் கண்ணால் கண்டேன், கண்ணால் கண்டேன். ஏய், ஒரு நாள் பொழுது நான் ரதத்தை பூட்டனேன்.
ஆ ஆஹா அளவே.
ஆரோகணித்து வருகின்ற அளவிலேயே மதுரை மாநகரிலேயே மதுரை மீனாட்சி அம்மனுக்கு பெரிய அலங்கார திருவிழா, வீதி உலா காட்சி எல்லாம் நடந்தது.
ஆஹா ஆமா, பெரிய ஆலயம். ஆமா, ஆலயம் பெரிய ஆலயங்க அது.
அப்படி நடக்கின்ற அளவிலேயே ஆனா அந்த பேரை கேட்டாலே அப்படியே
ஆ வாந்தி வருதா?
ஆ.
என்ன பொம்பளை தான் வாந்தி எடுப்பாங்க, என்ன நீ இப்போ இந்த இந்த நேரத்தில் வந்து வாந்தி
ஏய், அது மூஞ்ச பார்த்து எனக்கு அருவருப்பா இருக்குது.
அந்த மாதிரி முகமா? ஏம்மா அப்ப பேரை கேட்டால் ஸ்ரீதேவிங்கிறாங்க, நீ என்ன மூய வேங்கிறீங்க?
எது இங்க பாருடா, நான் திருவிழாவுக்கு வந்தேன்.
ஆ ஓ ஆ
அன்னைக்கு ஒரு நாள் தான் என் கண்ணுக்கு ஒரு நல்லா இருக்கிற தெரிஞ்ச மாதிரி ஏமாந்துட்டான்.
ஓ இதான் கழுதை கட்டா குட்டி சவுருங்கிறாங்களா, அதான் போட்டிருக்கு.
ஆமாடா.
ஏமாந்த பழத்தில் ஊந்துட்டேன்.
பாரு, அவன் மூஞ்ச பார்த்தாலே எனக்கு ஒரே பவுத்திரம் இருக்கு தம்பி.
ம்
அவன் மூஞ்ச பார்க்கவே எனக்கு சகிக்கல.
ஆ பிடிக்கல, சுத்தமாக பிடிக்கல. ஆ ஆ ஆ என்ன செய்யுது?
அன்னைக்கு இட்டு வந்தனே தவிர என்ன பண்றது, வேற வழி இல்லாம தாலி கட்டிட்டமே.
ஆ ஆ ஏதோ வச்சு குடும்பம் பண்ணுறேன்.
குடும்பம் பண்றான். ஏன் அவன் மூஞ்சியே நான் விழிக்கிறதே கிடையாது.
பேருக்கு தான் பொண்டாட்டியா?
ஆமா, அவன் உள்ள இருப்பா, நான் வெளியே இருப்பேன்.
ஆ ஆ இது வரைக்கும் எதுவும் இல்லையா? பரவாயில்ல, வெளியில தான் படுத்துக்கணும் ஆம்பியா.
ஆனா எனக்கு சீப்பு சீப்பு இருக்குது, சீப்பு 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 இருக்குது, சீப்பு இருக்குது.
ம்
தம்பி பாரு,
என்னப்பா நம்ம வீட்டில் எதனா பொண்ணு எதனா இருக்குதா?
ஏய் வர்றா, எனக்கு எப்பெல்லாம் ஆசை ஏற்படுதோ அதான் நான் நூத்தி பதினொன்னாம் நம்பர் வீடு.
ஆ மூணு ஒன்று போட்டுருந்தா.
ஆ, அங்க ஒரு தம்பி இருப்பான், சோக்கர் சோக்கர்.
ஆ யாரு? சோக்கர் சோக்கர்னு ஒரு பையன் ஒருத்தன் இருப்பான். ஆ ஆ அவன் தான் கூட்டி கொடுக்குறவனா?
அவன் இதுக்கு தான் மசிவான். ஆமாங்க, அவன் காட்டியும் கொடுப்பான், கூட்டியும் கொடுப்பான், காசு கொடுத்தா.
ஆ காசிக்கு மைசூர். ஆ கூட்டியும் கொடுப்பான். பரவாயில்ல பரவாயில்ல. ஈரத்தான் விலை வாங்கி சாப்பிட்றா பண்ணுறது.
ஆமா, ஆனா எனக்கு அப்பதான் ஆசை எடுக்குதோ அடியோ காந்தம் காந்தம் காந்தம்.
ஆ ஆ ஆ மரியாதை கட்டு போவான்டா.
ஏன் ஏன்பா
யார் யாருன்னு பார்க்குறா, மரியாதை கட்டு போவோம். எட்ட போவோம்.
ஏன் என்ன
நீ ஏன் பார்க்க? நான் பொம்பளை நானு
அப்ப நீ காந்தம் இல்லையா?
நான் காந்த முடியல எனக்கு ஸ்பீடு.
ஐயோ, எப்படி பார்த்தாலும் பொல பொலா பொல பொலா பொல பொலான்னு பண்றான்.
எங்கிட்ட போனாலும்
ஆ?
ஆ
ஆனா இந்த தினத்திலேயே ஆனா எங்க அப்பனுக்கு தான் புத்தி இல்லை.
ஆஹா ஆ
அதனால இருக்கக்கூடிய ஆலயங்களை எல்லாம் இடித்து விட்டு, புரியுதா,
ஆஹா நான் சொல்ற பூரா பூரா ஆலயத்தை இடிச்சுட்டு பூரா எல்லாம் ஒயின் ஷாப் கட்டுங்க.
கோயிலு குளம் எல்லாத்தையும் விட்டு விட்டு எல்லா இடத்துலையும் சாராய கடை திறக்கலான்னுங்கிறான்.
ம் ஆ அதை தான் நான் சொல்றேன்.
அப்படியே ஒயின் ஷாப்பு
ம் ரெண்டும் ஒன்று தான்.
என்ன ஒண்ணுதான்
சாராயம் கட்ட வேற, ஒயின் ஷாப்பு வேற.
அப்படியா?
ஒயின் ஷாப்புன்னா அது பாட்டிலில் வரும், சாராயம் பாட்டிலில் வராது, அது வந்து பாக்கெட்டில் வரும்.
ஆ ஆமா, இவன் படிப்பான்.
ஒரு பக்கம் சிண்டு, ரெண்டு பக்கம் மூளை இருக்கும்.
ஆமாடா, இவன்
ஒரு மூளை கட்டிக்கணும், அப்படியே உரியணும், அப்படியே கட்டா சொல்லுவேன்.
தெரியாது. இப்ப காலைல சொல்லி காலைல சொல்லி தான் கத்துக்கிறேன். ஆனா நான் என்ன பண்ணுவேன், எங்க அப்பா மாதிரி இல்லாத இவன் படிச்சாதான் நம்மளை கேள்வி கேட்பான்.
ஆ ஆ ஆஹா ஆமா.
இவனு எல்லாரையும் குடிக்க விட்டுட்டா
ஓஹோ, நம்மள ஏன் கேட்குறான்?
நாமளே பாக்கி ராஜா, நாமளே ஆகலாம்.
பின்ன பின்ன இவனு மாதிரி கோயிலை மிதக்கிட்டோம், நம்மளை யார் வந்து கேட்பா கேள்வி?
ஆமா, அதனால எல்லாத்தையும் இடித்து விட்டு என்ன பண்ண போறேன், சாராய கடை திறந்து மக்கள் நல்லா இருந்தா தான் நம்மளை கேள்வி கேட்பானா, அவன் நாசமா போனான் கேள்வி கேட்பானா?
ஆ ம் ஆ ஆஹா ஆமா. ஆ கேட்க மாட்டான். ம்
கடைசி வரைக்கும் அடிமை நாயகர் தான் நம்முடைய காலடியிலே இருப்பானோ.
என்னமோ கெட்டு போறோன்னு கிட்ட பையன் சொல்றான்.
யாரு கெட்டு போறவன்?
இங்க சொல்றான், யார் வேற எங்க இங்க சொல்றான். அப்படி.
அதனால இந்த தினத்திலேயே
ஆ ஆ
ஆத்தாடி மகமாரி அடியார்க்கு உபகாரி, பார்த்தாலே போதும் அம்மா மகமாரி, பறந்தோடு வினைகள் யாவும் உருமாறி.
பார்த்தாலே போதும் மாமகமாரி,
ஆலமுண்டதிலும் நீலகண்டனிலும் பாகம் பிடித்தவளே, வல்லால கண்டனில தேவி நிசா சரியாவி குடித்தவளே, வேலங்கொண்ட பக சிற கையில் வடி வேலை கொடுத்தவளே, உன் பாலங்கண்டு உன்னை பாடி ஆடி தொழ வருவாய் வரமே தருவாய் உமையே.
ஆத்தாடி மகமாரி, ஐயாடி உபகாரி, பார்த்தாலே போதும் மகமாரி, பரந்தோடும் யாவும் உருமாறி.
வாக்குவி தேவர்கள் போற்றிடும் அந்த காசி விசாலாட்சி, திருநாள் மறை போற்றிட மாமரத்தில் தவம் செய்திட காமாட்சி, நான் மாட கூடலாம் தென் மதுரை தன்னை ஆண்டிடும் மீனாட்சி.